Hello viewers, Tiruchendur Murugan கோவில்ல கோலாகலமாக பார்த்தீங்கன்னா இன்று சூரசம்ஹார விழாவானது நடைபெற்ற போதுதான் திடீரென ஒரு அதிசயமானது நடந்து இருந்தது. ஆமாங்க, சூரசம்ஹார நிகழ்விற்காக அனைவருமே கடற்கரையை நோக்கி காத்து கொண்டு இருந்த போதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அதிசயமானது நிகழ்ந்து இருந்தது. அதாவது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முருகப்பெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலும் சேவலும் காட்சி தந்ததாக அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே பரவசத்தோடு தெரிவித்து இருந்தார்கள். அவ்வளவு கூட்ட நெரிசல்ல எதர்ச்சியாக நடந்ததோ இல்லைனா அந்த முருகப்பெருமானுடைய அருளாசியால இப்படி நடந்ததா அப்படின்னு தெரியலங்க. ஆனா கணக்கச்சிதமாக பாத்தீங்கன்னா அந்த சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு பாத்தீங்கன்னா மயிலும் அதே சமயம் பாத்தீங்கன்னா சேவலும் அந்த இடத்துல வந்திருப்பதை பார்க்கும்போது ரொம்பவே பாத்தீங்கன்னா மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சூரன் பாத்தீங்கன்னா மாமரமாக உருமாறினான். அப்போது அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்த போது ஒரு பகுதி மயிலாகவும் இன்னொரு பகுதி சேவலாகவும் மாறி முருகப்பெருமான் தன்னுடன் இணைத்து கொண்டார் அப்படின்னு சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருந்தோங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த சூரசம்ஹார நிகழ்விற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா இது போன்ற மயிலும் சேவலும் அந்த இடத்துக்கு வந்து இருப்பது சாட்சாத் அந்த முருகப்பெருமானுடைய அருளாசியால மட்டுமே இதெல்லாம் நடந்து இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது புராண ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் நாம கேட்டுக்கொண்டிருந்த இந்த விஷயமானது அப்படியே கண் முன்னாடி தத்ரூபமாக உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலேயே சூரசம்ஹார நிகழ்வுல பாத்தீங்கன்னா இந்த மயிலும் சேவலும் நமக்கு காட்சி கொடுத்து இருக்கு அப்படின்னு இதை பார்த்த பல பக்தர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய மகிழ்ச்சியோடு தெரிவித்து இருந்தார்கள். உண்மையாலுமே இது போன்ற காட்சிகளை நம்ம பார்க்கிறோமோ இல்லையோ, காதால பாத்தீங்கன்னா நம்ம இந்த விஷயங்களை கேட்கிறோம் இல்லையா, இதுவே நமக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே சூரசம்ஹார இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய முழுமையான ஆசிர்வாதமானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடும். மேலும் இந்த சூரசம்ஹார நிகழ்வானது எப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் இங்கு நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 27/10/2025 திங்கட்கிழமையான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சரியாக 4:30 மணி அளவுல சூரசம்ஹார விழாவானது கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளதுங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அங்கு பல ஏற்பாடுகளானது செய்யப்பட்டு கடற்கரையை சுற்றி மக்களுடைய ஆரவாரமானது இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அதிசயமுமே நடந்து இருந்துச்சு. அதனுடைய காட்சிகளை இப்போது நீங்களே பார்த்துட்டு வாங்க.
இதுதாங்க அந்த ஒரு சிறப்புமிக்க காட்சி. அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறுவதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா கடற்கரை முழுவதுமே பக்தர்களுடைய கூட்டமானது அலைமோதி கொண்டு இருக்குங்க. இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா மயிலானது காட்சி கொடுத்து இருக்கு. அதே நேரத்துல சேவலுமே நமக்கு காட்சி கொடுத்து இருந்தது. அந்த ஒரு அபூர்வமான மெய்சில் இருக்கக்கூடிய காட்சிகளை தான் இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடாகத்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில்ல ஆண்டுதோறுமே நடைபெறக்கூடிய விழாக்கள்ல கந்த சஷ்டி திருவிழாவானது மிகவுமே சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில தான் இந்த ஆண்டு கந்த சஷ்டி திருவிழாவானது கடந்த 22ஆம் தேதி யாகசால பூஜையுடன் தொடங்கி இருந்தது. அன்று முதல் பக்தர்கள் பலருமே விரதம் இருக்க தொடங்கினார்கள். கந்த சஷ்டி விழா தொடங்கிய முதல் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நிலையில தான் திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழாவுடைய சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரமானது இன்றைய நாள் கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க. சரியாக மாலை 4:30 மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துக்கு எழுந்தருளுவார். கடற்கரையில சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரமானது கோலாகலமாக பாத்தீங்கன்னா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவில்ல குவிந்த வண்ணம் இருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பு கருதி கடற்கரையில தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியையொட்டி திருச்செந்தூர்ல 4000க்கும் அதிகமான போலீசார்கள் பாதுகாப்பு பணியில குவிக்கப்பட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்னை பார்வதி தேவியிடம் இருந்து வேல் வாங்கி வந்து முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த நிகழ்வு தான் நம்ம சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்லி சிறப்பாக ஒவ்வொரு வருடமுமே அனுஷ்டித்து கொண்டு இருக்கின்றோம். சூரன் மாமரமாக மாறிய போது அந்த மாமரத்தை தன்னுடைய வேலால இரண்டாக பிளந்தார். அப்போது அதுல ஒரு பாதி பாத்தீங்கன்னா மயிலாகவும் இன்னொரு பாதிய சேவலாகவும் மாற்றி தன்னுடன் பாத்தீங்கன்னா இணைத்து கொண்டவர் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா இப்போது அவருக்கு சூரசம்ஹாரம் நடப்பதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மயிலாகவும் நமக்கு சேவலாகவும் காட்சி கொடுத்து இருக்கின்றார். இந்த காட்சிகளை பார்த்த பலருமே பாத்தீங்கன்னா மயில் ரூபத்துல முருகப்பெருமானே நமக்கு நேரடியாக தோன்றி இருக்காரு. அந்த மயில் வாகனத்துல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்காரு அப்படின்னு எல்லாம் பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எதர்ச்சியாக அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த மயிலும் சேவலும் வந்து இருந்தாலுமே அதை பாத்தீங்கன்னா நம்ம இந்த சூரசம்ஹார நிகழ்விற்கு முன்பாக இப்படி நடந்ததை பார்க்கும்போது உண்மையாலுமே பாத்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளும் கருத்துக்களும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில இது போன்ற விஷயங்களானது மாறுபடலாம். மேலும் சூரபத்மன் தன்னுடைய தவற உணர்ந்து, முருகா, என்னுடைய ஆணவமானது மறைந்தது, தெய்வமான உன்னுடைய கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலுடைய வடிவாகவே நான் இங்கு தங்கப் போகிறேன். உன்னை வணங்க வரக்கூடிய பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவமானது நீங்கி உன்னுடைய திருவடியே கதி என சரணடையக்கூடிய புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு கொடுத்து இருந்தார். அதாவது சூரபத்மனுக்கு அந்த வரத்தை கொடுத்தாரு. அதன் பிறகுதான் தன்னுடைய ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவமானது தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடம் இருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன்னுடைய தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தளத்துல தான் முருகப்பெருமான் தன்னுடைய தாயிடம் வேலை பெற்றுக்கொண்டார். சிக்கல்ல வேல் வாங்கி திருச்செந்தூர்ல சூரசம்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியுடைய 5ஆம் நாள் விழாவன்று வேல் வாங்கக்கூடிய உற்சவ முருகனுக்கு முகமெங்கும் வேர்வை துளிகளானது அரும்பக்கூட அதிசயத்தை ஆண்டுதோறுமே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேல் பட்டதுமே மாமரமானது இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தன்னுடைய வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கி கொண்டார். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வரலாற்று ரீதியாக புராண கதைகளாக நம்ம கேட்டிருப்போங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில சூரசம்காரம் நடப்பதற்கு முன்பாக அந்த இடத்துல மயிலும் சேவலும் காட்சி கொடுத்து இருப்பது தான் இந்த வீடியோவுடைய ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத உணர்த்தி கொண்டு தான் இருக்காரு. அதன் வெளிப்பாடாகத்தான் இது போன்ற விஷயங்களானது நடந்து கொண்டு இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. எங்களுடைய வீடுகள்லேயே கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கந்தசஷ்டி பூஜையை பார்த்தீங்கன்னா இந்த வருடம் தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் அனுஷ்டித்து இருந்தோங்க. மனசுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தது. இன்றைய நாள் காலையில பார்த்தீங்கன்னா மயிலானது எப்படி எங்கள் வீட்டுக்கு மேலே வந்து அமர்ந்தது அப்படின்னே தெரியலங்க. அந்த காட்சிகளை பார்க்கும்போது இன்னுமே எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த முருகப்பெருமான் நாங்கள் வைத்த பூஜைக்காயிருப்ப பலனை தரப்போகிறார், எங்களுடைய பூஜையை முழுசா ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு எங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை தருவது போலவும் இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்து இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மேலும் சூரன் மாமரமான இடம்தான் மாம்பாடு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றுமே இங்கு மாமரமானது தலைப்பது கிடையாதுங்க. பகைவனுக்குமே அருளும் மூர்த்தியாகத்தான் இந்த முருகப்பெருமான் இருக்காரு. சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டவர். இச்செயலால் தான் பார்த்தீங்கன்னா வாழ வைப்பவன் என்ற சிறப்பு பெயரானது முருகப்பெருமானுக்கு இருக்குங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பின் murugan சிவபூஜை செய்ய விரும்பினான். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில murugan பூஜை செய்த சிவலிங்கத்தை இன்றளவுக்குமே நாம காண முடியுங்க. சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவது கிடையாதுங்க. தேவர்களுக்கு murugan செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன்னுடைய மகளை தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து வைத்தான். எனவே மறுநாள் பார்த்தீங்கன்னா murugan தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் இந்த கந்தசஷ்டி விழாவானது நிறைவு பெறக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.